DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஷேக்ஸ்பியருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற ஒரு சம்பவத்தை உங்களுக்கு கதையாக உங்கள் முன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். 13 வயதிலே படிப்பை முடித்து போட்டு வீட்டினுடைய வறுமை காரணமாக ஒரு சிறுவன் அலைந்து திரிகின்றான். வேலை தேடி அலைந்து திரிகின்றான். அவனுக்கு எங்குமே வேலை கிடைக்கவில்லை. பசி, தாகம், களைப்பு எல்லாம் மேலிட ஒரு நாடக கம்பெனி ஒன்றுக்கு முன்னால் அவன் அதிலே தலை சுற்றி அப்படியே உட்கார்ந்திருக்கின்றான். அதாவது கண்ணை முழிக்க முடியாமல் ஒருவித மயக்கத்துடன் அதில் உட்கார்ந்திருந்த அவனுக்கு அப்பொழுது அங்கு வந்த அந்த நாடகம் பார்ப்பதற்காக வந்த ஒரு வசதி படைத்த, பண வசதி படைத்த ஒருவன் அங்கே குதிரையை கட்டிவிட்டு வந்து சொல்கின்றான், இங்கே அந்த குதிரைகள் அடிக்கடி காணாமல் போகின்றன, ஆகவே நான் உனக்கு காசு தருகின்றேன், இந்த குதிரையை கவனமாக பார்த்து கொள் என்று கூறிவிட்டு உள்ளுக்கு செல்கின்றார். அவை இந்த வேலை இல்லாம களைத்திருந்த அந்த சிறுவனுக்கு அங்கே ஒரு புது உற்சாகம் வருகின்றது. ஏனென்றால் தனக்கு ஒரு வேலை வந்திருக்கின்றது, ஏதாவது கொஞ்சம் சல்லியாவது தன்னுடைய சில்லறைகளாவது தன்னுடைய கையிலே கிடைக்கும் என்ற சந்தோஷத்தில் செல்கின்றான். கொண்டு போய் அந்த குதிரையை வடிவாக குளிப்பாட்டி அதனுடைய அந்த கயிறுகள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி மிகவும் அழகாக அந்த குதிரையை விட்டு வருகின்றான். அவை அந்த படம் முடிந்து திருப்பி வந்த அந்த பணக்காரன் அந்த குதிரையை தனது குதிரைதானா என்ற அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த குதிரை மிகவும் அழகாக இருப்பதை கண்டு மகிழ்ந்து தாழ் காசுகள் சிலவற்றை அவருடைய கையிலே கொடுத்துட்டு செல்கின்றான். அந்த சிறுவனுக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. சில்லறைகளை எதிர்பார்த்தவனுக்கு கையிலே தாழ் காசுகள் இருப்பதை கண்டு மகிழ்ச்சி அடைந்தவன் ஒவ்வொரு நாளும் அந்த இடத்திலே வந்து நிற்பார். அங்கே படம் பார்க்க வருபவர்கள் அந்த தங்களுடைய குதிரைகளை பராமரித்து ஒவ்வொரு எல்லோருக்கும் நல்ல வடிவாத்து குதிரைகளினுடைய கயிற்றை வடிவா சுத்தம் செய்து குதிரைகளை வடிவாக்க சுத்தம் செய்து அழகாக வைத்திருப்பார். அதை பார்த்து எல்லோரும் மனமும் வந்து அவருக்கு காசுகளை கொடுத்து செல்வார்கள். இவ்வாறு நாளடைவிலே அதிலே அவர் ஒரு லாயம் ஒன்றை கட்டி ஒரு கொஞ்சம் தன்னுடைய தொழிலை வளர்த்து கொண்டார். பிறகு அந்த தொழில் இன்னும் விரிவடைய அங்கிருந்த இருவரை வேலைக்கும் வைத்து பின் அதை பெரிய ஒரு தொழிலாகவே அவர் அதை பெருசாக செய்து கொண்டு வந்து நல்லா வருமானம் ஈட்டினார். அந்த வருமானம் ஈட்டினதுடன் அவர் நின்று கொள்ளவில்லை. அங்கே நடக்கின்ற அந்த நாடகங்களை எல்லாம் அவர் பார்ப்பார், அவற்றை விமர்சிப்பார், அவற்றை தான் எழுதுவார். ஆகவே அவர் பிற்காலத்திலே பெரிய ஒரு இலக்கிய மேதையாக வருவதற்கு அது காரணமாக இருந்தது. ஆகவே பாருங்கள், சாதாரணமாக 13 வயது சிறுவன் எந்த ஒரு வாழ்வில் ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒரு நாடக கொம்பனிக்கு முன்னால் மயங்கி போயிருந்த அந்த சிறுவன் இன்று உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு அந்த ஷேக்ஸ்பியர் என்று சொல்லி புகழ்பெற்ற ஒரு மேதையாக வந்திருக்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, எங்களுக்கு கிடைக்கின்ற இந்த சின்ன வாய்ப்புகளையும் நாங்கள் எங்களுக்குரிய சந்தர்ப்பங்களை நாங்கள் தவற விடாது நாங்கள் பயன்படுத்தினோமே ஆனால் நாங்கள் வாழ்வில் உயரலாம். உண்மையிலே எந்த ஒரு ஏழை கூட தனது சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தினால் குபேரனாக முடியும். ஆகவே பாருங்கள், இந்த ஏழையாக இருந்த இந்த ஷேக்ஸ்பியர் என்று ஒரு பெரிய உலகமே தன்னை வியந்து திருப்பி பார்க்கின்ற அளவுக்கு ஒரு குபேரனாக, ஒரு இலக்கியவாதியாக மாறி இருக்கின்றார் என்றால் அவருடைய தன்னம்பிக்கையும் முயற்சியும் தான் காரணம். ஆகவே எங்களுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் சாதகமாக்க வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.